Hi friends, welcome to Kavi Mani vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி பாவக்காய் பொரியல். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ரெண்டு பாவக்காயை குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, மசாலா அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், புளி தண்ணி. அடுப்பில் கடாய் வச்சாச்சு. கடாயை வச்சு சூடாகட்டும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விடலாம். எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் சூடானதுமே கடுகுளுந்து பருப்பு போட்டு பொரிய விடலாம். கடுகுளுந்தம் பருப்பு பொரிஞ்சு இப்போது வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளிக்கு தேவையான உப்பும் சேர்த்து வதக்கலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி விடுங்க. இப்போது பாவக்காயை சேர்த்துக்கலாம். பாவக்காயை சேர்த்து விட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறட்டும். நல்லா கிளறினதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருளை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. மசாலா எல்லா பக்கமும் பரவுற மாதிரி கிளறி விட்டுருங்க. மசாலாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க காயோடு சேர்ந்து. இப்போ புளித்தண்ணி ஊற்றிக்கலாம். புளித்தண்ணி ஊற்றி ஒரு கிளறு கிளறிட்டு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. காய் நல்லா வேகட்டும். இப்போ மூடி வச்சாச்சு. சிக்ஸ் டு செவன் மினிட்ஸ் நல்லா வெந்திருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். காய் பாருங்கள், நல்லா செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்திருக்கு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுருங்க. நல்லா சுற்றி சுற்றி கிளறி விடுங்க. காய் நல்லா வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் லிட் போட்டு விட்டுறலாம், வேகட்டும். பாருங்கள், காய் நல்லா மெத்துன்னு வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். வெல்லம் போட்டதுக்கப்புறம் நல்லா கல கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பாவக்காய் பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கவிமணி விலாக்ஸுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.